அனைவருக்கும் வணக்கம். குரூப் 4 தேர்வுக்கு வெறி கொண்டு படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ உங்கள் அனைவரையும் Kaniyan IAS Academy அன்போடு வரவேற்கிறது. இன்னைக்கு பகுதி 5ல் ஏற்கனவே வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு பாடப்பிரிவுல இருந்து உங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு சனிக்கிழமை வந்து எந்த டாபிக்னு பார்த்தோம்னா காலையிலே வந்து கம்யூனிட்டி போஸ்டில் போட்டதான் பகுதி 5ல் மத்திய அரசு, பகுதி 5ல் மத்திய அரசுல பகுதி 5 மத்திய அரசுல பாராளுமன்றம், நாடாளுமன்றம் மற்றும் உச்ச நீதிமன்றத்தை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி லைவுக்கு வந்திருக்க எல்லாத்தையும் அன்போடு வரவேற்கிறோம். Viveka Sakthi, Tamilselvi, Saravanan Sami, Karpagavalli, Rajeswari, good evening sir. அனைவருக்கும் ஒரு அன்பான ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ கிளாஸ் போவோம். ஸோ மொதல் கொஸ்டின் பாருங்க. யார் இவர்? ஒரு விடுகதை மாதிரி. இந்த ரெண்டு வினாக்களும் ரெண்டு விஷயங்களும் பார்த்தோம்னால ஒரு ஓல்டு கொஸ்டின் தான். யார் இவர்? செகண்ட் ஆப்ஷன் வச்சு நீங்க கண்டுபிடிச்சிருங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று, அமைச்சக வளவின் அடிப்படைக்கல் யாரு? திட்டக்குழுவின் தலைவர் யாரு? பிரதமரா, குடியரசுத் தலைவரா, சபாநாயகரா, துணை குடியரசுத் தலைவரா? இது யாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம். சரிங்களா? So Selvi, good evening sir. Good evening. யாரு ஆன்சர் பண்றான்னு பார்ப்போம். Okay, PM Nivetha Nanda, welcome to our YouTube channel. Kanimozhi, welcome welcome. Okay, இவங்க தான் யாரு? அமைச்சக வளைவின் அடிப்படைக்கால் யாரு? பிரதமர் தான். திட்டக்குழுவின் தலைவர் யாரு? பிரதமர் தான். ஸோ பிரதமர் என்பவர் வந்து வேற எதுக்கெல்லாம் தலைவராக இருக்காருன்னு பாருங்க. தேசிய வளர்ச்சி குழுவின் தலைவர், தேசிய வளர்ச்சி குழுவின் தலைவர், தேசிய ஒருமைப்பாட்டு குழுவின் தலைவர், தேசிய ஒருமைப்பாட்டு குழுவின் தலைவர், தேசிய பேரிடர் மேலாண்மை குழு தலைவர், தேசிய பேரிடர் மேலாண்மை குழு தலைவர். இதுக்கெல்லாம் தலைவர் யாருதே? நம்மளுடைய பிரதம அமைச்சர் தான். சரிங்களா? சோ இதே பிரதமர் வந்து பாத்தீங்கன்னா அரசின் தலைவரா அரசாங்கத்தின் தலைவரா பாத்தீங்கன்னா அரசாங்கத்தின் தலைவர். அரசாங்கத்தின் தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பிரதமர். அரசு தலைவர், அரசு தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். அரசு தலைவர், குடியரசுத் தலைவர். சரிங்களா? இந்த விஷயம் அரசு அரசாங்கம் அதை மட்டும் கொஞ்சம் தெளிவு பண்ணிக்கோங்க. அடுத்த கொஸ்டின் போவோம். நாடாளுமன்ற கூட்டு கூட்டு தொடருக்கு தலைமை வகிப்பவர் யார்? நாடாளுமன்ற கூட்டு கூட்டு தொடருக்கு தலைமை வகிப்பவர் யார்? ஆப்ஷன் ஏ பிரதமர், பி குடியரசுத் தலைவர், சி சபாநாயகர், டி துணை குடியரசுத் தலைவர். சரிங்களா? ஓகே, யாரு இந்த 4 பேர்ல நாடாளுமன்ற கூட்டு கூட்டு தொடருக்கு தலைமை வகிப்பவர் யார்? சரிங்களா? சோ ஆன்சர் பண்றது 2க்கு ஏ 2க்கு பி அப்படின்னு பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். Mukundakumar welcome, Mahalakshmi welcome, Sasi Shankar, Tamilselvi, Nivetha, Sandhya, Vasanthi, Kanimozhi. Kanimozhi 2க்கு சி பண்ணிருக்கீங்க. ஓகேவா? சரி, ரைட்டு. யார் பண்ணது ரைட்டுன்னு பார்த்தலாமா? ஓகே, ஸ்பீக்கர் தான் ஆன்சர். ஃபாத்திமா 2க்கு C. Welcome to our YouTube channel. So நாடாளுமன்ற கூட்டு கூட்டுத்தொடருக்கு தலைமை வகிப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சபாநாயகர். இந்த கூட்டு கூட்டுத்தொடர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மக்களவை மாநிலங்களவை என 2 அவைகள் இருக்கும். இந்த 2 அவையில ஏதாவது ஒரு அவையில ஒரு மசோதா கொண்டு வந்துட்டு இன்னொரு அவையில அந்த மசோதாவுக்கு ஓகே பண்ணிட்டு கடைசியில குடியரசுத் தலைவர்கிட்ட அது வந்து அப்ரூவல் வாங்கணும். அதன் அடிப்படையில ஏதாவது ஒரு அவையில ஒரு மசோதா வந்து ஓகே பண்ணிட்டாங்க, இன்னொரு மசோதால அந்த இன்னொரு அவையில அந்த மசோதா வந்து நிலுவையில் இருக்கு. அப்படி எத்தனை மாசம் நிலுவையில் இருக்குன்னா 6 மாசம் நிலுவையில் இருக்கு. அது வந்து அப்ப வந்து குடியரசுத் தலைவரோட கவனத்துக்கு வருது. அப்பதான் ஆர்டிகல் 108 பயன்படுத்தி கூட்டு கூட்டு தொடர் இந்த மக்களவை மாநிலங்களவையில உறுப்பினர்கள் எல்லாமே சேர்ந்து உட்கார்ந்து பேசுறதான் கூட்டு கூட்டு தொடர். அந்த கூட்டு கூட்டு தொடருக்கு அழைப்பு விடுப்பவர் யாருன்னு பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். அந்த கூட்டு கூட்டு தொடருக்கு தலைமை வகிப்பவர் யாருன்னு பாத்தீங்கன்னா மக்களவை சபாநாயகர். மக்களவை சபாநாயகர். இந்த கூட்டு கூட்டு தொடர் இது வரைக்கும் நடந்திருக்கானா? நடந்திருக்கு. எதுக்கெல்லாம் நடந்திருக்கு? 1960ல வரதட்சணை தடை மசோதா, அதே மாதிரி வங்கி சேவை ஆணைய மசோதா, அதே மாதிரி பொடோ மசோதா, இந்த மாதிரி ஒரு 3 முறை வந்து கூட்டு கூட்டு தொடர் நம்மளுடைய நாடாளுமன்ற வரலாற்றுல நடைபெற்றிருக்கு. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் போவோம். கோரம் என்பது, கோரம் என்பது ஆப்ஷன் ஏ மொத்த உறுப்பினர் 3ல ஒரு பங்கு, மொத்த உறுப்பினர் 5ல ஒரு பங்கு, மொத்த உறுப்பினர் 10ல ஒரு பங்கு, மொத்த உறுப்பினர் பாதி உறுப்பினருக்கு மேல. சரிங்களா? கோரம் என்பது என்ன? சரியா? சோ கோரம் என்பது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கோரம் என்பது குறைந்தபட்ச வருகை இருக்கு பாருங்க, அதுதான் கோரம். ஒரு அவை இருக்கு, அந்த அவையில முழு உறுப்பினரும் கலந்து கொள்ளலாம், ஏதாவது குறைந்தபட்ச உறுப்பினரும் கலந்து கொள்ளலாம். ஆனா எத்தனை உறுப்பினர்கள் வருகை புரிந்தால் அந்த அவையை நடத்தலாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரி தான் மொத்த உறுப்பினர்களில் 10ல் ஒரு பங்கு உறுப்பினர்கள், 10ல் ஒரு பங்கு உறுப்பினர்கள் இருந்தால் அன்றைய கூட்டம் நடைபெறும். இதுவே மக்களவையா இருந்தா 55 உறுப்பினர்கள் இருக்கணும், மாநிலங்களவையா இருந்தா 25 உறுப்பினர்கள் அன்றைய தினத்தில் அந்த அவைக்கு வருகை புரிந்திருந்தால் அன்றைய கூட்டம் நடைபெறும். சரிங்களா? இதுக்கு பேர் தான் என்னது? கோரம். இதுக்கு பேர் தான் கோரம்.
ஸோ தேர்ட் கொஸ்டின், தற்போது உள்ள மக்களவை உறுப்பினர்கள் எண்ணிக்கை. இதெல்லாம் கொஸ்டினாப்பா, இதெல்லாம் கேட்பாங்கன்னா கேட்டிருக்காங்கப்பா. மாநிலங்களவை உறுப்பினரோட எண்ணிக்கை பத்தி கேட்டிருக்காங்கப்பா. ஸோ மக்களவை உறுப்பினர், தற்போது உள்ள மக்களவை உறுப்பினரின் எண்ணிக்கை எத்தனை? Option A 543, option B 545, C 550, D 552. So யார் ஆன்சர் பண்றீங்க பார்ப்போம். Fathima, Karpagavalli, Tamilselvi, Saravanan Samy, Kanimozhi, very good. Saravanan Samy 4க்கு ஏ, கனிமொழி 4க்கு பி, தியா 4க்கு ஏ, ராதிகா 543. சரிங்களா? ஸோ அதில் எத்தனை பேர்னா ஆன்சர் வந்து 543. தற்போதுள்ள மக்களவை உறுப்பினர் எண்ணிக்கை 543. இந்த மக்களவை உறுப்பினர்கள் மொத்தம் எத்தனை பேர் வரைக்கும் இருக்கலாம்? 550 நபர்கள் வரை இருக்கலாம். தற்போது உள்ளவர்கள் 543. ஒரு சில இடத்துல +2ன்னு படிச்சிருப்பீங்க, +2. அதே மாதிரி இந்த இடத்துல +2 போட்டுக்குங்க. இந்த ரெண்டு பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலோ இந்தியன். மக்களவையில வந்து ஆங்கிலோ இந்தியர்களுக்கு வந்து பிரதிநிதித்துவம் அளிக்கணும். அதன் அடிப்படையில் ஆர்டிகல் 331 படி குடியரசுத் தலைவர் 2 ஆங்கிலோ இந்திய உறுப்பினர்களை நியமனம் செய்வாரு. சரிங்களா? இந்த நடைமுறையானது 104வது சட்ட திருத்தம் 2001 படி நீக்கம் செய்யப்பட்டுருச்சு. 2021 படி நீக்கம் செய்யப்பட்டுருச்சு. சரிங்களா? இதுவே மாநில சட்டப்பேரவையில் ஒரு ஆங்கிலோ இந்தியனை ஆளுநர் நியமனம் செய்வார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிகல் 333. சரியா? சோ இதுவும் நீக்கம் பண்ணிட்டாங்க. சோ தற்போதையுள்ள மக்களவை உறுப்பினர் எண்ணிக்கைனா 543 தான். அதுல தமிழ்நாட்டுக்கு பாத்தீங்கன்னா எத்தனை மக்களவை உறுப்பினர்கள்? தமிழ்நாட்டுக்கு 39 மக்களவை உறுப்பினர்கள். அதுவே தற்போது உள்ள மாநிலங்களவை உறுப்பினர்கள் பாத்தீங்கன்னா 250 வரைக்கும் இருக்கலாம்னு சொல்லுவாங்க. தற்போது இருக்கிறவங்க 245, தமிழ்நாட்டுக்கு 18 பேரு. இதுவே வந்து பாத்தீங்கன்னா எம்எல்ஏயோட எண்ணிக்கைன்னு பாத்தீங்கன்னா ஒரு மாநில சட்டமன்றத்துல எம்எல்ஏயோட எண்ணிக்கை எத்தனை வரைக்கும் இருக்கலாம்னா குறைந்தபட்சம் 60 ஆகவும் அதிகபட்சம் 500 ஆகவும் இருக்கலாம். தமிழ்நாட்டுல இருக்கிறதோட எண்ணிக்கை 234. இதுவே சட்ட மேலவைன்னு பாத்தீங்கன்னா சட்ட மேலவையில குறைந்தபட்சம் 40 இருக்கணும், அதிகபட்சம் எத்தனை? இந்த சட்டப்பேரவையில் உள்ள மொத்த உறுப்பினர்களில் 1/3 பங்கு உறுப்பினருக்கு மிகாமல் இருக்க வேண்டும். இதுதான் அதோட அமைப்பு முறை. அடுத்து பூஜ்ய நேரம் 0 ஹவர்ஸ் முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட நாடு எது? பூஜ்ய நேரம் 0 ஹவர்ஸ் என்பது எந்த நாட்டுல அறிமுகம் செய்யப்பட்டுச்சு? இதெல்லாம் 2014 ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஓல்டு TNPSC question. சரிங்களா? இது வந்து கண்ணை மூடிட்டே அடிச்சிடலாம். இதுக்கு வந்து இந்தியா தான். சரிங்களா? பூஜ்ய நேரம் முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட நாடு இந்தியா. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், நம்பிக்கையில்லா தீர்மானம் எந்த அவையில் மட்டுமே கொண்டு வரப்படலாம்? நம்பிக்கையில்லா தீர்மானம் எந்த அவையில் மட்டுமே கொண்டு வரப்படலாம்? ஓகே, 104வது சட்ட திருத்தம் 2019. ஓகே, 2021 சொல்லிட்டேன்னா ஓகே பார்த்துக்கோ, செக் பண்ணி சொல்றேன். நம்பிக்கையில்லா தீர்மானம் எந்த அவையில் மட்டுமே கொண்டு வரப்படலாம்? நம்பிக்கையில்லா தீர்மானம் எந்த அவையில் மட்டுமே கொண்டு வரப்படலாம்?
ஸோ 6க்கு டி, பூஜ்ஜிய நேரம் வந்து இந்தியாவில் அறிமுகம் செய்யப்பட்டுச்சு. 7, நம்பிக்கையில்லா தீர்மானம் எந்த அவையில் மட்டுமே கொண்டு வரப்படலாம்? எந்த அவையில்னா ஆன்சர் பண்றீங்களா? 6க்கு சி தியா. ஏதேனும் ஒரு அவையில் சொல்லியிருக்கீங்க, தப்பு. ஓகே, ஹரிஹரன், ராதிகா. ஓகே, நம்பிக்கையில்லா தீர்மானம் எங்க மட்டும்தான் கொண்டு வர முடியும்னா மக்களவையில் மட்டுமே கொண்டு வர முடியும். நம்பிக்கையில்லா தீர்மானம் எங்க மட்டும்தான் கொண்டு வர முடியும்னா மக்களவையில் மட்டுமே கொண்டு வர முடியும். அதே மாதிரி பண மசோதா, அதாவது நிதி மசோதா என்ன சொல்லுவோம், அந்த பண மசோதா வந்து எங்க மட்டும்தான் கொண்டு வர முடியும்? மக்களவையில் மட்டும்தான் கொண்டு வர முடியும். சரிங்களா? ஸோ அனைத்து மசோதாக்களும் இரண்டு அவையிலுமே கொண்டு வரலாம். ஆனா வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் சரி, பண மசோதாவும் சரி, எங்க மட்டும்தான் கொண்டு வர முடியும்? மக்களவையில் மட்டும்தான் கொண்டு வர முடியும். அப்புறம் மாநிலங்களுக்கு ஏதாவது சிறப்பு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா மாநிலங்களவைக்கு சிறப்பு இருக்கு. சரிங்களா? அதானா ஆர்டிகல் 249 படி மாநில பட்டியலில் உள்ள துறைகளில் மத்திய அரசு சட்டம் இயற்றும் அப்படி மாநிலங்களவைக்கு அதிகாரம் இருக்கு. அதே மாதிரி 312 படி அகில இந்திய புதிய பணிகளை உருவாக்கும் அதிகாரம் மாநிலங்களவைக்கு இருக்கு. ஸோ நம்பிக்கையில்லா தீர்மானம் எந்த அவையில் மட்டுமே கொண்டு வர பட முடியும்னா மக்களவையில் மட்டும்தான் கொண்டு வர முடியும். நம்பிக்கையில்லா தீர்மானத்தை சந்தித்த முதல் பிரதமர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. சரிங்களா? நம்பிக்கை தீர்மானத்தை சந்தித்த முதல் பிரதமர் Jawaharlal Nehru. So next question, seventh question, தவறான இணை எது? சரிங்களா? ஸோ இப்போ வந்து உச்ச நீதிமன்றத்தை பத்தி, நீதித்துறையை பத்தி பார்க்கலாம். தவறான இணை ஆப்ஷன் ஏ நீதி பேராணைகளின் எண்ணிக்கை 5. நீதி பேராணைகளின் எண்ணிக்கை 5, இது சரியான்னு பார்த்துக்க. நிர்வாகத்துறையிலிருந்து நீதித்துறை பிரிவு சட்டப்பிரிவு 51. சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தொடங்கப்பட்ட ஆண்டு 2004. தேசிய நீதித்துறை நியமன ஆணை சட்டம் 2014. இதுல எது தவறான இணை அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து எது பார் எவன் கொடுத்துருப்போம் பாருங்க. சரிங்களா? இதை வந்து எப்படி கேட்பாங்கன்னா 1 2 3 போட்டு ஆப்ஷன் ஏ 1 2 3 எப்படி வேணுமாலும் கொடுக்கலாம். சரிங்களா? நம்ம டைரக்டாக இருக்கனால பாத்துங்க. ஸோ எது எவை குறில் நெடில் இதை வந்து கொஞ்சம் தெளிவு பண்ணிக்கணும். சரிங்களா? ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நீதி பேராணை எண்ணிக்கை 5 தான். சரிங்களா? உச்ச நீதிமன்றத்தின் நீதி பேராணை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் 32, உயர் நீதிமன்றம்னா 226 226. இதுவே நிர்வாகத்துறையிலிருந்து நீதித்துறை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் 51ன்னு கொடுத்துருக்கோம். இதுதான் தப்பு. நிர்வாகத்துறையிலிருந்து நீதித்துறை பிரிவு பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் 50. சரிங்களா? ஸோ வந்து பாத்துங்க, இந்த நிர்வாகத்துறை ஒரு நல்ல அரசாங்கம் என்பது நிர்வாகம், சட்டமன்றம், நீதித்துறை என்ற அளவில் இருக்க வேண்டும். எப்ப அப்படின்னு சொன்னது யார் பார்த்தீங்கன்னா மாண்டெஸ்கியூ என்பவர் தான் சொல்லியிருப்பாரு. மாண்டெஸ்கியூ என்பவர் தான் சொல்லியிருப்பாரு. ஒரு நல்ல நிர்வாக, ஒரு நல்ல சட்டமன்றம் என்பது நிர்வாகம், ஒரு நல்ல அரசாங்கம் என்பது நிர்வாகம், சட்டமன்ற, நீதித்துறை என்ற அமைப்பு முறையில் இருக்க வேண்டும் சொல்லுவார். சரிங்களா? ஸோ 50 தான் நிர்வாகத்துறையிலிருந்து நீதித்துறையை பிரிக்கத்தை பத்தி சொல்லக்கூடிய ஆர்டிகல் 50. ஆனா 51 என்னன்னா வெளியுறவு கொள்கைக்கான விதி, அதாவது உலக அமைதிக்கான விதின்னு பார்த்தோம்னா 51. சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை 2004 தான் வந்துச்சு. ஸோ அப்புறம் இந்த தேசிய நீதித்துறை நியமன ஆணை சட்டம் 2014 சரிதான். எப்பன்னு பார்த்தீங்கன்னா அந்த 2014 வருஷத்துல கடைசி நாள். என்னைக்கு வருஷத்துல கடைசி நாளே? டிசம்பர் 31. டிசம்பர் 31 2014 தான் தேசிய நீதித்துறை நியமன ஆணைய சட்டம்.
அடுத்து இந்திய நீதித்துறை என்பது ஆப்ஷன் ஏ ஒருங்கிணைந்த நீதித்துறை, சுதந்திரமான அமைப்பு, ஒருங்கிணைந்த சுதந்திர தன்மையற்ற அமைப்பு, ஒருங்கிணைந்த சுதந்திரமான அமைப்பு. இந்திய நீதித்துறை சொல்லுங்க. ஸோ 8th question, இந்திய நீதித்துறை. Okay, very good. 8க்கு ஒருத்தவங்க சொன்னாலும் ஆன்சர் போயிடலாம். ஸோ 8 இந்திய நீதித்துறை என்பது ஒருங்கிணைந்த நீதித்துறை, சுதந்திரமான அமைப்பு. 8க்கு சி கனிமொழி சொல்லியிருக்காங்க. ஓகே. ஸோ இந்திய நீதித்துறை என்பது ஒருங்கிணைந்த நீதித்துறை தான். நம்மளுடைய நீதித்துறை என்பது நம்மளுடைய நிர்வாக வசதிக்காக மாநிலங்களில் உயர் நீதிமன்றம் இருந்தாலும் உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் மாவட்ட நீதிமன்றம் கீழ் நீதிமன்றம் எல்லா நீதிமன்றமும் ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு நீதித்துறை தான் நம்மளுடைய நீதித்துறை என்பது. ஒருங்கிணைந்த நீதித்துறை தான். அதே மாதிரி நம்மளுடைய அமைப்பு என்பது சுதந்திரமான அமைப்பு. நீதித்துறை என்பது அந்த நீதித்துறை விஷயங்களை யாருமே தலையிட முடியாது. சரிங்களா? ஸோ அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஏவும் பியும் ரைட்டு தான். ஸோ ஒருங்கிணைந்த சுதந்திரமான அமைப்பு ஆப்ஷன் டி தான் இதற்கு ஆன்சர். ஒருங்கிணைந்த சுதந்திரமான அமைப்பு. இதுவே வந்து பாத்தீங்கன்னா நிர்வாசன் சதன், அதாவது நம்மளுடைய தேர்தல் ஆணையத்தை பத்தி கேட்டோம்னா தேர்தல் ஆணையம் என்பது ஆப்ஷன் ஏ சட்டப்பூர்வமான அமைப்பு, ஆப்ஷன் பி சுதந்திரமான அமைப்புன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுக்கு ரெண்டுமே வரும். சுதந்திரமான ஆன்சர் கரெக்டான ஆன்சர். இது ரெண்டுமே ஆப்ஷன் இருக்காங்க. தேர்தல் ஆணையம் என்பது சட்டப்பூர்வமான சுதந்திரமான அமைப்பு. சரிங்களா? அதை மட்டும் கொஞ்சம் தெளிவு பண்ணிக்கிறோம். சுதந்திரமான அமைப்புன்னு இருந்துச்சுன்னா சுதந்திரமான அமைப்பு மட்டும்தான் அடிக்கணும். ரெண்டுமே இருந்து ரெண்டுமே ஆப்ஷனா கொடுத்துருந்தாங்களா, ஏ மற்றும் பின்னு கொடுத்துருந்தாங்கன்னா ரெண்டையும் அடிக்கணும் தேர்தல் ஆணையத்துக்கு. சரியா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வாங்க. 9வது கொஸ்டின், குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுவார்கள் யாரு? குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுவார்கள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, உச்ச நீதிமன்ற பிற நீதிபதிகள், உச்ச நீதிமன்ற தலைமை மற்றும் பிற நீதிபதிகள். சாரி, மூணாவது ஆப்ஷன் உயர் நீதிமன்ற தலைமை மற்றும் பிற நீதிபதிகள், உச்ச நீதிமன்ற தற்காலிக தலைமை நீதிபதி. இதுல எது ஆன்சர்? நாலுமே ஓகேவா? இல்ல ஏதாச்சும் 1 2 மிஸ் ஆகுதா? கரெக்டா பார்த்து சொல்லுங்க. 3 2 4, 3 2 4 என்ன சொல்லியிருக்காங்க தெரியல. 9க்கு ஏ. ஓகே, கனிமொழி 9க்கு ஏ கொடுத்துருக்கீங்க. மீண்டும் கனிமொழி 1 2 3 கொடுத்துருக்கீங்க, தப்பு. தோனி welcome welcome. Okay, இது வந்து என்ன பார்த்தீங்கன்னா மேற்கண்ட அனைத்தும். ஏன்னா உச்ச நீதிமன்ற தற்காலிக தலைமை நீதிபதி நமக்கு குழப்பம். இந்த தற்காலிக தலைமை உச்ச நீதிமன்ற தற்காலிக தலைமை நீதிபதியை நியமனம் செய்வார்னு ஒரு ஓல்டு கொஸ்டின் தான். அந்த ஓல்டு கொஸ்டின் வச்சுதான் சொல்றேன். ஸோ இவர்களை அனைவரையும் நியமனம் செய்பவர் குடியரசுத் தலைவர் தான். சரிங்களா? இதுவே உச்ச நீதிமன்ற நீதிபதிகள், தலைமை நீதிபதியா இருக்கட்டும் பிற நீதிபதியா இருக்கட்டும், பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் குடியரசுத் தலைவர் பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பாரு. அதே உயர் நீதிமன்ற நீதிபதியா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆளுநர் பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பாரு. சரிங்களா? சோ அது பாத்துக்கங்க. இந்த உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்ற பிற நீதிபதிகளை குடியரசுத் தலைவர் நியமனம் செய்யும் போது மூத்த நீதிபதிகள் அடங்கிய கொலிஜியம் அமைப்போட பரிந்துரையை கேட்டுட்டு தான் அவர் செயல்படுவாரு. சரிங்களா? ஸோ குடியரசுத் தலைவரால் நியமனம் செய்யப்படுவார்னா எல்லாருமே ஆன்சர். ஸோ 10வது கொஸ்டின், பொறுத்துக. பெரிய உயர் நீதிமன்றம், பழைய உயர் நீதிமன்றம், நீளமான நீதிமன்ற வளாகம். சென்னை, அலகாபாத், கல்கத்தா. சென்னை, அலகாபாத், கல்கத்தா. சென்னை, அலகாபாத், கல்கத்தா. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பெரிய உயர் நீதிமன்றம்னா அலகாபாத், பழைய நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா கல்கத்தா, நீளமான நீதிமன்ற வளாகம்னா சென்னை. இதே உலக அளவில் நீளமானன்னு பார்த்தோம்னா எதுனா ஃபர்ஸ்ட் லண்டன் வரும், செகண்ட் சென்னை வரும். சரிங்களா? ஸோ 2 3 1, 2 3 1, ஆப்ஷன் பி தான் ஆன்சர். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1862ல, அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா நம்மளுடைய உயர் நீதிமன்ற வரலாறை பார்த்தோம்னா 1774ல கல்கத்தால உச்ச நீதிமன்றம் அமைக்கப்பட்டிருக்கும். அதை தொடர்ந்து 1801ல மெட்ராஸ்ல உச்ச நீதிமன்றம் அமைக்கப்பட்டிருக்கும். அதனை தொடர்ந்து 1824ல பம்பாயில உச்ச நீதிமன்றம் அமைக்கப்பட்டிருக்கும். திடீர்னு 1868ல இங்கிலாந்துல இருந்து ஒரு கடிதம் வரும். அந்த கடிதத்துக்கு பேரு விக்டோரியா மகாராணி காப்புரிமை கடிதம். அந்த கடிதத்தின்படி என்ன பண்ணிட்டாங்க பாத்தீங்கன்னா இந்த 3 உச்ச நீதிமன்றத்தையும் உயர் நீதிமன்றமா கன்வெர்ட் பண்ணிட்டாங்க, மாத்திட்டாங்க. ஸோ இப்ப நம்ம மேன்முறையீடு பண்றோம்னா லண்டனுக்கு தான் போகணும். சரியா? ஸோ பாருங்க, அப்படின்னா அதன் அடிப்படையில பழமையான உயர் நீதிமன்றம்னா கல்கத்தா தான். 1862ல இந்த 3 இடத்துலயும் அந்த உயர் நீதிமன்றம் அமைக்கப்பட்டுச்சு. சரியா? ஸோ இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி 2 3 1. அடுத்த கொஸ்டின், 1773 ஒழுங்குமுறை சட்டத்தின்படி 774 வில்லியம் கோட்டை, அதாவது கல்கத்தா வில்லியம் கோட்டையில் அமைக்கப்பட்ட உச்ச நீதிமன்றத்தில் எத்தனை நீதிபதிகள் இடம் பெற்று இருந்தார்கள்? உச்ச நீதிமன்றத்தில் எத்தனை நீதிபதிகள் இடம் பெற்று இருந்தார்கள்? 4 6 7 8. 4 6 7 8. சரிங்களா? ஸோ இந்த ஒழுங்குமுறை சட்டத்தின்படி எத்தனை பேர் இருந்தாங்க பார்த்தீங்கன்னா, இன்னும் ஆன்சர் யாரும் பண்ணலையா? சரி, ரைட்டு. அந்த ஒழுங்குமுறை சட்டத்தின்படி அந்த கல்கத்தால அமைக்கப்பட்ட 774 அமைக்கப்பட்ட உச்ச நீதிமன்றத்துல எத்தனை நீதிபதிகள் இருந்தாங்கன்னா 4 நீதிபதிகள் தான் இருந்தாங்க. எத்தனை நீதிபதிகள் இருந்தாங்கன்னா 4 நீதிபதிகள் தான் இருந்தாங்க. சரிங்களா? ஆனா தலைமை நீதிபதிக்கு பேர் என்னன்னா சர் எலிஜா எம்பே. தலைமை நீதிபதிக்கு பேர் என்னன்னா சர் எலிஜா எம்பே. அதே வந்து பாத்தீங்கன்னா 1935 ஒழுங்குமுறை சட்டத்தின்படி 1937ல கூட்டாட்சி நீதிமன்றம் டெல்லியில அமைக்கப்பட்டிருக்கும். அதனை தொடர்ந்து ஆர்டிகல் 124 124 பயன்படுத்தி நம்மளுடைய தற்போது இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றம் புதுடெல்லியில அமைக்கப்பட்டிருக்கும். எப்ப அமைக்கப்பட்டிருக்கும்னா ஜனவரி 28ஆம் தேதி 1950ல அமைக்கப்பட்டிருக்கும். அப்ப எத்தனை பேர் இருப்பாங்கன்னா 8 நீதிபதிகள் இருந்திருப்பாங்க. 8 நீதிபதிகள் இருந்திருப்பாங்க. அதுல தலைமை நீதிபதிக்கு பேர் என்னன்னா கச்சிஜே கனியா. தலைமை நீதிபதிக்கு என்ன பேருன்னா கச்சிஜே கனியா. சரியா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் போவோம்.
அரசியலமைப்பு வழக்கில் மேல்முறையீடு பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது? அரசியலமைப்பு வழக்கில் மேல்முறையீடு பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது? அரசியலமைப்பு வழக்கில், அரசியலமைப்பு குறித்த வழக்கில் மேல்முறையீடு பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது? அரசியலமைப்பு வழக்கில் மேல்முறையீடு பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு 12க்கு ஏ கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆள் யாரு? வசந்தி. வாழ்த்துக்கள். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேல்முறையீடு, அதாவது உயர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு இருக்கு, அந்த வழக்குல வந்து நமக்கு வந்து தீர்ப்பு சாதகமாக இல்லை, இப்போ மேல்முறையீடு உச்ச நீதிமன்றத்துக்கு போவோம். இப்போ அந்த மேல்முறையீடை எப்படி பிரிப்போம்னா, ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உயர் நீதிமன்ற வழக்கை ஃபுல்லா அசல் வழக்கு, அசல் அல்லது முதல் வழக்கு அல்லது மேல்முறையீடு வழக்கு, மேல்முறையீடு வழக்குன்னு சொல்லுவோம். மேல்முறையீடு வழக்கு டைரக்டாவே உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்தால் அது வந்து என்ன ஆகும்னா அசல் அல்லது முதல் அதிகார வரம்பு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு மாநிலங்களுக்கு இடையான பிரச்சனை, நதிநீர் பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை, அதாவது மாநிலங்களுக்கும் மத்திய அரசுக்கு இடையான பிரச்சனை, இந்த வழக்குகள் ஃபுல்லா எது டைரக்டாவே விசாரணை பண்ணோம்னா உச்ச நீதிமன்றம் தான் விசாரணை பண்ணும். அப்படி சொல்லக்கூடிய ஆர்டிகல் 131. இந்த மேல்முறையீடவே மூன்று வகையாக பிரிப்போம். எப்படி பிரிப்போம்னா, அரசியல் அமைப்பு குறித்த வழக்கில் மேல்முறையீடு, உரிமையியல் வழக்கில் மேல்முறையீடு, குற்றவியல் வழக்கில் மேல்முறையீடு, குற்றவியல் வழக்கில் மேல்முறையீடு. ஸோ அரசியலமைப்பு குறித்த வழக்கில் மேல்முறையீடுனா 132, உரிமையல் வழக்குனா 133, குற்றவியல் வழக்குனா 134 ஆர்டிக்கல். சரியா? ஸோ இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ 132 தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 136 சிறப்பு அனுமதி அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல். சரிங்களா? இந்த ஆர்டிக்கலை பழைய ஓல்டு கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. ஸோ இந்த அரசியலமைப்பு வழக்கில் மேல்முறையீடு பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவுனா ஆப்ஷன் ஏ 132. அது 13வது கொஸ்டின். ஏற்கனவே இதை வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டினே செகண்ட் கொஸ்டினே பார்க்குறப்ப உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். எவ்வளவு காலம் ஒரு மசோதா ஒப்புதல் பெறவில்லை எனில் குடியரசுத் தலைவர் இரு அவைகளின் கூட்டுத்தொடருக்கு அழைப்பு விடுப்பார். ஆர்டிகல் 108 பயன்படுத்தினா 6 மாசம் வரைக்கும் ஒரு மசோதா ஒப்புதல் பெறவில்லை எனால் கூட்டுத்தொடர் நடைபெறும். சரிங்களா? ஸோ 13க்கு ஆப்ஷன் பாம்பே. 14வது கொஸ்டின், மாநிலங்களவை மாநில பட்டியலில் குறிப்பிடப்பட்டிருக்கும் அதிகாரங்களில் நாடாளுமன்றம் சட்டம் இயற்ற அதிகாரம் அளிக்க முடியும் என சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு எது? 14வது கொஸ்டின், மாநிலங்களவை மாநில பட்டியலில் குறிப்பிடப்பட்டிருக்கும் அதிகாரங்களில் நாடாளுமன்றம் சட்டம் இயற்ற அதிகாரம் அளிக்கும் என கூறும் சட்டப்பிரிவு எது? எது?
14வது question. Uma Ramachandran welcome, Karthika welcome, Shankar Narayanan welcome. Okay, இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ உறுப்பு 249. சரியா? இதே 312 என்னன்னா அகில இந்திய பணிகளை உருவாக்கும் அதிகாரம் பெற்றிருப்பது மாநிலங்களவைன்னு சொல்லியிருப்பாங்க 312. இதுவே 120 என்னன்னா பாராளுமன்றத்தில் பயன்படுத்தப்படக்கூடிய மொழிகள், அதாவது பாராளுமன்றத்தில் ஒரு உறுப்பினர் தனது தாய்மொழியில் பேசிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் 120. இதுவே சட்டமன்றத்தில் பயன்படுத்தப்படக்கூடிய மொழிகள் சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னா 210. சரிங்களா? ஸோ இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ உறுப்பு 249. ஸோ அடுத்த கொஸ்டின், மாநிலங்களவையின் முதல் கூட்டத்தொடர் நடைபெற்ற நாள். மாநிலங்களவையின் முதல் கூட்டத்தொடர் நடைபெற்ற நாள். மாநிலங்களவையின் முதல் கூட்டத்தொடர் நடைபெற்ற நாள். மாநிலங்களவையின் முதல் கூட்டத்தொடர் நடைபெற்ற நாள் எதுன்னு பார்த்தோம்னா 1952 மே 13 தான் ஆன்சர். ஏன்னா 12th புக்கில் இருக்கு, இது வந்து 12th புக்கில் இருக்கு. மாநிலங்களின் முதல் கூட்டத்தொடர் நடைபெற்ற நாள் 1952 மே 13. மாநிலங்களவை செயல்பாட்டுக்கு வந்த நாள். மாநிலங்களவை செயல்பாட்டுக்கு வந்த நாள் ஆப்ஷன் ஏல இருக்கக்கூடிய 1952 ஏப்ரல் 13. இதுவே மக்களவை செயல்பாட்டுக்கு வந்த நாள். மக்களவை செயல்பாட்டுக்கு வந்த நாள் 1952 ஏப்ரல் 17. சரிங்களா? ஸோ மாநிலங்களவையின் முதல் கூட்டத்தொடர் நடைபெற்ற நாள் 1952 மே 13. நெக்ஸ்ட் 16வது கொஸ்டின். சரிங்களா? 16வது கொஸ்டின், கோஸ்டிஸ் யார் இவர்? மாநிலங்களவை தலைமையேற்று நடத்துபவர், நிதி மசோதாவா என தீர்மானிப்பவர், நாடாளுமன்ற தலைமை செயலக நிர்வாக தலைவர். இது வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை வச்சே கண்டுபிடிச்சிருவீங்க, சபாநாயகர். இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது. இதுல ஏதாவது தெரியாத விஷயம் நமக்கு இருக்கானா அந்த மூணாவது இருக்கு பாருங்க, நாடாளுமன்ற தலைமை செயலக நிர்வாக தலைவர். இதை வந்து கரெக்டா நீங்க மண்டையில நிப்பாட்டிக்கணும். இந்த மாதிரி கொஸ்டின்ல தான் நமக்கு காலை மாறிவிடும். ஓல்டு கொஸ்டினோட முக்கியத்துவம் என்னன்னா அதுல இருக்கக்கூடிய வினாக்களை நேரடியா மனப்பாடம் பண்றது மட்டுமல்லாமல் அந்த இருக்கக்கூடிய ஆப்ஷனையும் சேர்த்து புரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? ஸோ யார் இவர்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணுக்கும் ஒரே நம்பர் தான். யாரு? மக்களவை சபாநாயகர். அடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஆவதற்கான தகுதிகள் பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல். நாடாளுமன்ற உறுப்பினர் ஆவதற்குரிய தகுதிகள் பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 84. 84 தான் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆவதற்குரிய தகுதிகளை பற்றி. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா தகுதி நீக்கம், நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தகுதி நீக்கம் பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல்னா 102. 102. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற உறுப்பினர்களின் அதிகாரங்கள் அதாவது சலுகைகளை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா 105. இந்த 79 என்னன்னு பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றம் என்பது குடியரசு மூன்று அவை அங்கங்களாக உடையது, மூன்று அங்கங்களாக உடையது நாடாளுமன்றம். 79 படி குடியரசுத் தலைவர், ராஜ்யசபா மற்றும் லோக்சபா ஆகியவற்றை உள்ளடக்கியதுன்னு சொல்லக்கூடிய ஆர்டிகல் 79. சரிங்களா? இதுல வந்து பார்த்தோம்னா 79, 84, 105 இதுமே மூணுமே ஸ்கூல் புக் இருக்கு, ஓல்டு கொஸ்டினாகவும் கேட்டிருக்காங்க. ரைட்டா? So next question, house of people எனப்படுவது எது? ஹவுஸ் ஆஃப் பீப்புள் எனப்படுவது எது? ஹவுஸ் ஆஃப் பீப்புள் பார்த்தீங்கன்னா, ஹவுஸ் ஆஃப் பீப்புள் பார்த்தீங்கன்னா தற்போது நம்மளுடைய தமிழ்நாட்டில் நடைபெற்ற மக்களவை தேர்தல் தான். சரிங்களா? ஸோ ஹவுஸ் ஆஃப் பீப்புள் என்னன்னா மக்களவை. சரிங்களா? Council of state, council of ஸ்டேட்னா மாநிலங்களவை. இதுவே விதான் பரிஷத் என்றால் சட்ட மேலவை. இதுவே நிர்வாசன் சதன், நிர்வாசன் சதன் சொன்னோம்னா தேர்தல் ஆணையம். நிர்வாசன் சதன் என்ன சொன்னா தேர்தல் ஆணையம். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், மாநிலங்களவை உறுப்பினர்கள் யாரால் தேர்வு செய்யப்படுகிறார்கள்? மாநிலங்களவை உறுப்பினர்கள் யாரால் தேர்வு செய்யப்படுகிறார்கள்? ஆப்ஷன் ஏ மக்களவை உறுப்பினர், பி மாநிலங்களவை உறுப்பினர், தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள், மேற்கண்ட அனைத்தும். மேற்கண்ட அனைத்தும் அடிச்சிடக்கூடாது. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாநிலங்களவை உறுப்பினர் யாரால் தேர்வு செய்யப்படுகிறார்னா ஆப்ஷன் சி தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள், எம்எல்ஏஸ். சரிங்களா? எம்எல்ஏஸ் மூலம் தான் தேர்வு செய்யப்படுறாங்க. இதே மேற்கண்ட அனைத்தும் எதுக்கு வரும் தெரியுமா? குடியரசுத் தலைவருக்கு வரும். மேற்கொண்ட அனைத்தும் குடியரசுத் தலைவர். அதோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா யூனியன் பிரதேசம், அதாவது புதுச்சேரி, புதுடெல்லி யூனியன் பிரதேசத்துல தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் அவங்களையும் சேர்த்துக்கிறோம். இதுவே ஆப்ஷன் ஏவும் பியும் பார்த்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கு வாக்களிப்பு. சரிங்களா? So next question, last and final question, மாநில எல்லைகளை மாற்றி அமைத்திடும் அதிகாரம் பெற்றிருப்பது யார்? மாநில எல்லைகளை மாற்றி அமைத்திடும் அதிகாரம் பெற்றிருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தை. சரிங்களா? பகுதி 1ல ஆர்டிகல் 3ல ஒரு புதிய மாநிலத்தை உருவாக்கி அதுக்கு பேர் வச்சு அதுக்கு எல்லைகள் மற்றும் பரப்புகளை வரையறை செய்யும் அதிகாரம் மாற்றம் இருக்குன்னா நாடாளுமன்றத்தில் இருக்குன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ மாநில எல்லைகளை மாற்றி அமைத்திடும் அதிகாரம் பெற்றிருப்பது ஆப்ஷன் ஏ நாடாளுமன்றம். சரிங்களா? இன்னைக்கு 20 கொஸ்டின் பார்த்துட்டோம். 20 கொஸ்டின் வேகமாக பார்த்துட்டோம். ஸோ கொஞ்சம் நிர்வாக காரணம் காரணமாக அடுத்த ஒரு வீடியோ எடுக்கணும். அதன் காரணமாக கொஞ்சம் வேகமாக எடுத்துட்டோம். ஸோ எங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வெற்றிக்கு கணியன் குழுமம் எங்கு என்றும் துணை நிற்கும் சொல்லிட்டு மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.